கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நாற்பத்தி இரண்டாம் சங்கீதம் ஐந்தாம் வசனம். என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு, அவர் சமூகத்து ரட்சிப்பின் நிமித்தம் நான் இன்னும் அவரை துதிப்பேன் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது தான் கலங்கி போன நேரத்திலே, திகைத்த நேரத்திலே தன் ஆத்துமாவை பார்த்து, என்னை ரட்சித்து தேவன் தம்முடைய சமூகத்திலே நிலைநிறுத்தி இருக்கிறாரே என்று தன் ஆத்துமா அவர் மேலுள்ள வாஞ்சையினாலே நான் இன்னும் தொடர்ந்து தேவனை துதிப்பேன் என்று தன் ஆத்துமாவை பார்த்து சொல்கிறார். ஆகவே எல்லா சூழ்நிலைகளிலும் என் ஆத்துமாவே, நீ தேவனை நோக்கி காத்திரு என்று சொல்கிறார். இப்படிப்பட்ட உயர்ந்த அனுபவத்திற்குள்ளாய் நாமும் கடந்து வர வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நம்முடைய எல்லா சூழ்நிலைகளின் மத்தியிலும் நாம் தேவனை துதிக்கிறவர்களாய், தேவனை நோக்கி நம்முடைய விண்ணப்பத்தை வைக்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். நான் நாம் சோர்ந்து போவேமே ஆனால் தேவனுடைய வழி நடத்துதல் நமக்கு புரியாமல் போய்விடும். தொடர்ந்து எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் தேவனை துதிப்போமானால், தேவனை ஆராதிப்போமானால் தெய்வ பிரசன்னம் நம்மை நேர்த்தியாய் நடத்துகிறதாகவே இருக்கிறது. நம்முடைய சூழ்நிலைகளின் மத்தியிலே நாம் தேவனை மனிதர்களிடமோ நம்முடைய ஆத்மாவிடமோ விட்டு கொடுக்காதபடி நாம் தேவனை துதிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். நம்முடைய எல்லா கேள்விகளுக்கும் பதில் அவர்தான், எல்லாவற்றிற்கும் முடிவு அவர்தான் என்பதை அறிந்திருந்த இந்த தாவீது அதே சங்கீதம் ஒன்பதாம் வசனத்திலே தன் கன்மலையாகிய தேவனை நோக்கி, ஏன் என்னை மறந்தீர்? சத்ருவினால் நான் ஏன் ஒடுக்கப்பட வேண்டும்? நான் ஏன் துக்கத்துடனே திரிய வேண்டும்? உன் தேவன் எங்கே என்று என் சத்துருக்கள் நாள்தோறும் என்னிடத்திலே கேட்டு என்னை நிந்திப்பது என் எலும்புகளை எல்லாம் உருவ குத்துகிறதா இருக்கிறது கர்த்தாவே என்று தன் தேவனிடத்திலே அனைத்து கேள்விகளையும் வைப்பதை நாம் கவனிக்கலாம். நம்முடைய வாழ்க்கையிலும் நம்மிடத்திலே அநேக கேள்விகள் இருக்கலாம். ஆனால் அது மனிதர்களிடத்திலே போய் நாம் கேட்பதை விட்டுவிட்டு தேவ சமூகத்திலே கேட்போமானால் தேவன் நமக்கு தர வேண்டிய அவருடைய வார்த்தையின் மூலமாய் நமக்கு பதில் தந்து நம்மை நேர்த்தியாய் நடத்த போதுமானவர். ஆகவே நம்முடைய எல்லா சூழ்நிலைகளிலும் தேவனுடைய சமூகத்தை மாத்திரமே நோக்கி பார்க்கிறவர்களாய் அவருடைய வார்த்தைக்கு நாம் காத்திருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, நான் விழிக்கும்போது இன்னும் உம்மண்டையிலே இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இன்னும் என்கிற வார்த்தையை தொடர்ந்து அவரை செய்ய வைப்பதை நாம் கவனிக்கலாம். இக்கட்டு நாட்களிலே நான் இன்னும் ஜெபம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய ஜெப ஜீவியங்கள் இக்கட்டான சத்ருவினால் ஒடுக்கப்படுகிற நேரங்களிலே விட்டு போகாதபடி நாம் தொடர்ந்து தேவனை அண்டிக் கொள்வோமேயானால் தேவன் நாம் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு நம்மை ஆசீர்வதிக்க போதுமானவர். நீங்கள் படுகிற பாடுகள் வேதனைகள் எல்லாம் கொஞ்ச காலம்தான். எசாயா இருபத்தி ஒன்பது பதினேழிலே இன்னும் கொஞ்ச காலத்திலே லீபனோன் செழிப்பான வயல்வெளியாய் மாறும் என்று சொல்லுகிறார். ஆகவே இன்னும் கொஞ்ச காலத்திலே உங்களுடைய சூழ்நிலைகள் எல்லாம் செழிப்பாய் மாறும். உங்களுடைய இருளான வாழ்க்கையெல்லாம் வெளிச்சமாய் மாறும். ஆகவே தேவன் பட்சத்திலே நில்லுங்கள். தே உங்களுக்கென்று குறிக்கப்பட்ட வாக்குத்தத்தங்கள் தரிசனங்கள் இன்னும் நிறைவேறவில்லையே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம். ஆனால் குறித்த காலத்திற்கென்று வைக்கப்பட்ட தரிசனங்கள் உண்டு. முடிவிலே அது விளங்கும். அது பொய் சொல்லாது. அது தாமதித்தாலும் அதற்கு காத்திரு என்று வாசிக்கிறோம். ஆகவே எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் தேவனுக்கு காத்திருக்கும் பொழுது நமக்கென்று வைக்கப்பட்ட வாக்குத்தத்தங்கள் தரிசனங்கள் எல்லா வயல்வெளியான சூழ்நிலைகளிலும் தேவன் நம்மை நடத்த அவர் போதுமானவராகவே இருக்கிறார். ஆகவேதான் வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு பதினொன்னிலே அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும் என்று சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே இன்னும் நாம் தேவனை துதிக்கும் பொழுது, இன்னும் நீதி செய்யும் போது, இன்னும் பரிசுத்தமாய் இருக்கும்போது தேவன் நம்மை உயர்த்த அவர் போதுமானவர். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறேன். உங்கள் அன்பானது அறிவிலும் எல்லா உணர்விலும் இன்னும் அதிகமாய் பெருகுவதாக என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே, தங்களுடைய அன்பின் நிமித்தமாய் உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நீர் இன்னும் அற்புதத்தை செய்வீராக. தாழ்த்துகிறோம் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.